அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நாம நாம் இப்ப வந்து இந்த திருமாவளவன் வந்து இன்னைக்கு ஸ்டாலின் அப்படி தொங்கிக்கிட்டு கிடக்குறா அப்படின்னா, எனக்கு எனக்கு இப்ப எங்க அண்ணனுக்கு எல்லாம் எனக்கு உதவி அல்ல, இன்னொருத்தனோட இன்னொருத்தனை போய் ஒட்டிக்கிட்டு கிடக்குறேன், இன்னொருத்தனை போய் தாங்கிக்கிட்டு நிற்கிறேன். அப்ப எனக்கு பாதுகாப்பு வேணும், எனக்கு எனக்கு பலம் வேணும்னா நான் வந்து அஹ், நான் இப்படித்தான் நான் நிக்க முடியும். இதுதான் இங்க இதுதான் வந்து அரசியல் இங்க செயல்பாடு நடக்குது. நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு உனக்கு ஸ்டாலினோட அவர் ஒரு ஒரு பறையன் அவர் பின்னாலதான் முக்கால்வாசி தொண்ணூறு சதவீத பறையர்கள் அவர் பின்னால நிற்கிறாங்க இல்லையா? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஸ்டாலின் பின்னால போகக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. தனிச்சு நம்ம வந்து அமைச்சர் ஒரு ஒரு த- முதலமைச்சரா வரணும், நாம ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணத்தை உருவாக்குங்க. உருவாக்கி என்ன செய்றீங்கன்னா எல்லாரும் சே- ஒண்ணு சேருங்க. இருக்கிற அமைப்புகள் பூராமே இந்த குட்டி குட்டி உதிர இந்த ரப்பர் ஸ்டாம்ப் அமைப்புகள்லாம் இருக்குது இல்லையா, இவங்கெல்லாம் ஒண்ணு சேருங்க. ஒண்ணு சேர்ந்து என்ன செய்றீங்கன்னா போய் உட்காருங்க, ஒரு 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 பேசுங்க. பேசி இந்த மாதிரி வந்து நாம எல்லாரும் வந்து தனிச்சு நிக்கணும். சாதாரண ஒரு மூணு மாவட்டத்துல இருக்கிற ஆஹ், பள்ளி படையாட்சி சமூகங்கள் வந்து அவன் வந்து முதலமைச்சராக துடிக்கையில நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாடு எங்கும் நம்ம பரவி கிடக்கிறோம் இல்லையா? ஒரு ஒரு குட்டி கிராமத்துக்கு போனோம்னா அதுல ரெண்டு வீடு ஒரு வீடு நம்ம ப- பறையர் வீடு இருக்கும். மற்ற யாரும் எந்த சமூகமும் அந்த மாதிரி இருக்காது. அப்ப அப்படி இருக்கையில வந்து நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒட்டுமொத்தமா நம்ம எல்லாரும் எல்லா பறையர்களையும் ஒண்ணு சேருங்க. ஒட்டா இப்ப எல்லா பறையர்கள் பறையர்கள் வள்ளுவர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் உட்கார வச்சு பேசுங்க, எல்லாரும் பேசுங்க. பேசி நம்ம வந்து நாம இந்த இங்க த- தமிழரை ஆளணும் அப்படின்னு ஒரு விஷயம் நான் இப்போ இப்போ நான் சொல்றேன். நீங்க நீங்க மிகப்பெரிய தவறு பண்றீங்க. நான் இப்போ எனக்கு சீமானுக்கு எனக்கு எந்த ஒரு குடுக்கல் வாங்கல் தகராறும் கிடையாது. அவன் சொத்து என் சொத்து அவன் சொத்து சொத்தை பற்றிக்கினவன் கிடையாது. அதுக்காக நான் அவன் மேல எந்த ஒரு எனக்கு வெ- வெறுப்பு வெறுப்புகளும் கிடையாது. எனக்கு என்ன அப்படின்னா, சீமான் எவ்வளவு பெரிய போலி வேஷக்காரங்கிறது வந்து, ஏன்னா நாங்க நாங்க புலிகளோட நிறைய தொ- நிறைய நிறைய தொடர்புல இருந்தவங்க. அதனால வந்து நான் அதை சொல்ல வரேன். சீமான் எவ்வளவு போலி வேஷக்காரங்கிறது வந்து உங்களுக்கு முழுசா தெரியாது. அவனுக்கு பின்னால ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவன் பணம் சம்பாதிக்கிறதுல தான் அவன் குறியா இருப்பான். நீங்க நீங்க பாருங்க, அவன் இவ்வளவு பெரிய மக்கள் தொகையை ம- இவ்வளவு பெரிய ம- அமைப்பை வச்சிருக்கான்னு ஒருத்தனையாவது எம்எல்ஏ விடுறானான்னு பாருங்க, விடவே மாட்டான். நீங்க நீங்க நினைக்கிற மாதிரிலாம் வந்து அது சாத்தியமே இல்லை. உங்களை வந்து திசை திருப்பி ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு வந்து விற்கிறதுக்கு திட்டம் போடுறதுல தான் அவன் வந்து குறியா இருக்கிறான். நீங்க என்ன நினைச்சாலும் நீங்க தயவுசெய்து எனக்கு அஹ், நீங்க அதை உங்க மேல நீங்க அவங்க- நீங்க பிசிகாரன்னு எனக்கு முத்திரை ஊத்தினாலும் குத்திட்டு போங்க, அதை பத்திலாம் ஒண்ணும் இல்லை. நான் பிசிகாரன்லாம் கிடையாது. நான் வந்து ஒரு பொ- பொது பொதுவா என்னுடைய என்னுடைய சமூகத்து மேல நான் பற்று. இப்ப எங்க ஊர்ல வந்து ஏடிஎம்கே காரன் நின்றாலும் சரி, காங்கிரஸ்காரன் நின்றாலும் சரி, இல்ல பிஜேபி காரன் வந்து நின்றாலும் சரி, அவன் ஒரு பறையனா இருந்தா அவனுக்கு தான் ஓட்டு போடுவேன் நான். அது என்னுடைய கொள்கை. அது அவன் எந்த எந்த கட்சி சார்ந்து இருந்தாலும் சரி, அவன் ஒரு பறையனா இருந்தாலும் அவனுக்கு மட்டும் நான் ஓட்டு போடுவேன். எங்க ஊரை பொறுத்த அளவுல நீங்க என்ன நினைச்சாலும் நீங்க, நான் இது வரைக்கும் வந்து யாருக்குமே நான் ஓட்டு போட்டதில்லை பிற சமூகத்துக்கு.
நான் வந்து கள்ள ஓ- ம- போ- போடாம வேணாலும் இருந்துருவேன். இல்லாட்டினா வந்து சும்மா வந்து இதுலயோ ஒரு நோட்டாவை தட்டி வச்சுட்டு இத கண்டதுல எல்லாம் குத்திட்டு வருவேன். ஆனா ஒரு காலமும் நான் வந்து என் சமூகம் நிக்கிற இடத்துல தான் நான் ஓட்டு போடுவேன். அதே நேரத்தில் நல்ல மனுஷன் நின்றான்னா அவனுக்கு ஓட்டு போடுவேன். அதுக்காக வந்து நல்ல மனுஷனுக்கு வந்து ஓட்டு போடுவேன். அதுல வந்து மாற்றம் கிடையாது. பிற சமூகமா இருந்தாலும் அவன் நேர்மையான மனுஷன், நல்ல மனுஷனா இருந்தா ஓட்டு போடுவேன்.